அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, ஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அம்மா பஅத். தொண்ணூறாவது கொள்கை, நுஹிப்பு அஹ்லல் அத்லி வல் அமானா வ நுப்கிலு அஹ்லல் ஜூரி வல் ஹியானா. நீதி மற்றும் நேர்மையுடையோர்களை நேசிக்க வேண்டும். அநீதி மற்றும் மோசடி செய்பவரை வெறுக்க வேண்டும். ஒருவரை நேசிப்பதும் வெறுப்பதும் அல்லாஹ்வுக்காக வேண்டியே இருக்க வேண்டும். இதுவே ஈமானின் பரிபூரண தன்மையாகும். இந்த அடிப்படையில் நாம் நீதி மற்றும் நேர்மையுடையவரை நேசிப்போம், அநீதி மற்றும் மோசடி செய்வோரை வெறுப்போம். எவரிடம் மூன்று தன்மைகள் அமைந்து விட்டனவோ அவர் ஈமான் மற்றும் இறை நம்பிக்கையின் சுவையை உணர்ந்தவர் ஆவார். ஒன்று, அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஒருவருக்கு மற்ற அனைத்தையும் விட மிக நேசத்திற்குரியவராக இருப்பது. இரண்டு, ஒருவர் மற்றொருவரை அல்லாஹ்வுக்காக நேசிப்பது. மூன்று, நெருப்பில் வீசப்படுவதை வெறுப்பது போல் இறை நிராகரிப்புக்கு திரும்பி செல்வதை வெறுப்பது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் அல்லாஹ்வுக்காக பிறரை நேசித்து, அல்லாஹ்வுக்காக பிறரை வெறுத்து, மேலும் அல்லாஹ்வுக்காக ஒரு பொருளை பிறருக்கு கொடுத்து, இன்னும் அல்லாஹ்விற்காக அதை தடுத்தும் வைத்து கொண்டாரோ, நிச்சயமாக அவர் தன் ஈமானை பரிபூரணப்படுத்தி விட்டார். ஆக நம்மளுடைய நேசம் வெறுப்பு என்பது ஈமான் அமல்களை அடிப்படையாக வைத்திருக்க வேண்டும். தொண்ணூத்தி ஒன்றாவது விஷயம், நம்முடைய அறிவால் புரிந்து கொள்ள முடியாத செய்திகளை குறித்து அல்லாஹ் மிக அறிந்தவன் என்று கூற வேண்டும். அதாவது எந்த ஒரு விஷயமாக இருப்பினும் ஒருவர் தான் அறிந்ததை மட்டுமே கூற வேண்டும். தான் அறியாததை பற்றி அறவே கூறக்கூடாது. குறிப்பாக மார்க்கம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் தனக்கு தெரியாத ஒரு செய்தியை கூறுவது மிக பெரும் பாவமாகும். ஏனெனில் ஒருவர் தவறான செய்தியை கூறிய பிறகு அதன்படி எத்தனை நபர்கள் அமல் செய்வார்களோ அவர்களின் பாவங்கள் அனைத்தும் அவரையே சாரும். எனவே நமக்கு தெரியாத விஷயங்களை அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அவனுடைய தூதர் மற்றும் மார்க்க அறிஞர்களின் பால் ஒப்படைத்து விட வேண்டும். காரணம், இந்த உலகில் அல்லாவிற்கு பிறகு மார்க்க விஷயத்தில் அதிக ஞானம் அறிவு பெற்றவர் அல்லாவின் தூதரே ஆவார்கள். சில சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கே ஒரு விஷயம் தெரியவில்லை என்றால் அதை அறிந்து கொள்வதற்காக அல்லாவின் புறத்திலிருந்து வஹி எனும் இறை செய்தியை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். தன் புறத்திலிருந்து எந்த ஒரு செய்தியையும் நபியே கூற மாட்டார்கள். அடுத்ததாக தொண்ணூத்தி ரெண்டாவது விஷயம், நபி மொழியில் வந்திருப்பது போன்று ஒழு செய்பவர் உள்ளூரிலும் வெளியூரிலும் காலுறைக்கு மசகு தன் செய்வது கூடும் என்று நாம் நம்ப வேண்டும். காலுறையின் மீது மசஹ் செய்வது பற்றி அல்லாஹ்வின் தூதரிடமிருந்து பல அறிவிப்புகளின் மூலம் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஹதீஸ்கள் தவாத்துராக வந்துள்ளது. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சிலர் காலுறையின் மீது மசஹ் செய்வதன் கால வரம்பை பற்றி கேட்ட பொழுது அதற்கு அவர்கள் பயணித்திருப்பவருக்கு மூன்று பகல் மூன்று இரவுகளையும் உள்ளில் இருப்பவருக்கு ஒரு பகல் ஒரு இரவையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிர்ணயித்தார்கள் என்று கூறினார்கள். இப்ப கால் மீது மஸ் காலுறையின் மீது மசஹ் செய்வது குறித்து ஹதீஸ்கள் மிக தெளிவாக இருந்தோம். ராஃபில்யாக்கள் போன்ற வழிகெட்ட கூட்டம் இதை தெளிவாக மறுக்கிறார்கள். இவர்கள் மார்க்கத்தில் வழங்கப்பட்ட மிக பெரும் சலுகையையே புறக்கணிக்கிறார்கள். ஆனால் இதற்கு நேர் மாற்றமாக காலுறையின் மீது மசஹ் செய்வதை ஆகுமானதாக கருதுவது அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாத்துடைய அடையாளங்களில் ஒன்றாகும். இந்த வேறுபாட்டை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இமாம் தஹாவி அவர்கள் இடையில் இவ்விஷயத்தை குறிப்பிட்டுள்ளார்கள். காலுறையின் மீது மசஹ் செய்கிறது ஒரு மசாயில், ஒரு சட்டம். இதையும் இதுல குறிப்பிட்டு கொண்டு வந்திருக்காங்கன்னா, சில வழிகெட்ட கூட்டத்தினர் காலுறையின் மீது மசஹ் செய்வது கூடாது என்று மறுக்கிறாங்க. அந்த மறுக்கிறவங்களை தனிப்படுத்தி காட்டணும், அவங்கள வித்தியாசப்படுத்தி காட்டணுங்கிறதுக்காக வேண்டி இமாம் தஹாவி அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கையாக அதை சொல்றாங்க. அப்ப நம்ம அந்த கொள்கையை அதை ஏற்றுக்கொண்டால்தான் அந்த தவறான கூட்டத்திலிருந்து இந்த உண்மையான கூட்டத்தை பிரிச்சறிய முடியும். அதே போன்று முஸ்லிம் தலைவர்கள் அவர்கள் நல்லோராக அல்லது தீயோராக இருப்பினும் சரியே, அவர்கள் தலைமையில் ஹஜ்ஜுக்கு செல்வது மற்றும் ஜிஹாத் செய்வது இறுதி நாள் வரை தொடர வேண்டும். இவ்விரண்டையும் எதுவும் அகற்றிவிடாது, நீக்கிவிடாது. ஹஜ்ஜு மற்றும் ஜிஹாத் இவை இரண்டும் இஸ்லாத்தின் பிரதானமான கடமைகளில் கட்டுப்பட்டவை. மேலும் இவ்விரண்டும் கூட்டாக செயல்படுத்தக்கூடிய ஒரு அமலாக இருக்கிறது. எனவே எவர் முஸ்லிம்களின் தலைவராக இருக்கிறாரோ அவர் நல்லவராக அல்லது தீயவராக இருப்பினும் சரியே, அவரின் தலைமையின் கீழ் அவருக்கு கட்டுப்பட்டவர்களாக முஸ்லிம்கள் இவ்விரு கடமைகளை மறுமை நாள் வரை நிறைவேற்றுவது அவர்கள் மீது அவசியமானதாகும். அடுத்ததாக மலக்குமார்கள் விஷயத்தில் தொண்ணூத்தி நாலாவது விஷயம், செயல்களை பதிவு செய்கிற கணத்திற்குரிய வானவர்களை நம்பிக்கை கொள்கிறோம். அல்லாஹ் நம் மீது கண்காணிப்பவர்களாக அவர்களை ஆக்கியிருக்கிறான். வானவர்களை நம்பிக்கை கொள்வது நம்பிக்கையின் தூண்களில் ஒன்றாகும். இவர்களை அல்லாஹ் ஒளியின் மூலமாக படைத்தான். இவர்களுக்கு பல பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அவர்களில் சிலர் மனிதர்களின் நன்மை தீமைகளை பதிவு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் சிலர் நம்மை பாதுகாக்கும் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள்.
அல்லாஹ் இந்த பாதுகாக்கக்கூடிய மலக்குமார்கள் சம்பந்தமாக குரானில் சொல்கிறான், நிச்சயமாக உங்கள் மீது பாதுகாவலர்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வானவர்களில் உள்ள கண்ணியமான எழுத்தாளர்கள். நீங்கள் செய்பவற்றையெல்லாம் அவர்கள் தவறாது அறிந்து கொள் எழுதி வைத்துக் கொள்கிறார்கள். அடுத்ததாக இன்னொரு ஆயத்துல வலது புறத்தில் ஒருவரும் இடது புறத்தில் ஒருவருமாக இருவர் அவன் செய்யும் செயலை குறிப்பெடுத்து கொண்டிருக்கின்றனர். மனிதன் எதை கூறிய போதிலும் அதை எழுத காத்து கொண்டிருக்கும் அவ்வொருவர் அவனிடம் இல்லாமல் இல்லை. அவன் வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் உடனுக்குடன் பதியப்படுகிறது. அடுத்ததாக மலக்குமார்களில் ஒரு மலக்கு அகிலத்தாரின் உயிர்களை கைப்பற்றுவதற்காக பொறுப்பு கொடுக்கப்பட்ட மலக்குல் மௌத்தாவார். மலக்குல் மௌத்தை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இது தொண்ணூத்தி அஞ்சாவது கொள்கை. மனிதரின் உயிர்களை கைப்பற்றுவதற்கு சில மலக்குமார்களை அல்லாஹ் நியமித்துள்ளான். அவர்களை பற்றி குரானில் சில இடங்களில் ஒருமையாகவும் சில இடங்களில் பன்மையாகவும் கூறப்பட்டுள்ளது. மனித உயிர்களை கைப்பற்றுபவர்கள் பலர் என்று வைத்து கொண்டாலும் அவர்களுக்கெல்லாம் தலைவராக மலக்குல் மௌத் இருக்கிறார். இவருக்குத்தான் இஸ்ராயில் என்று கூறப்படும். இவர்களுக்கு கீழ் எண்ணிலடங்கா வானவர்கள் வேலை செய்கிறார்கள். மூமின்கள் உயிரை வாங்குவதற்கு தனி வானவர்களும் காஃபிர்களின் உயிரை வாங்குவதற்கு தனி மாணவர்களும் உள்ளனர் தனி வானவர்களும் உள்ளனர் என்று அல் பிதாயா வன் நிகாயா என்ற புத்தகத்துல வந்திருக்கிறது. மலக்குல் மௌத் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்கிறான், நபியை நீ கூறிவிடாக, உங்கள் மீது உங்கள் இறைவனால் சாடப்பட்டிருக்கும் மலக்குல் மௌத் என்ற வானவர்தான் உங்கள் உயிரை கைப்பற்றுவார். பின்னர் உங்கள் இறைவனிடமே நீங்கள் கொண்டு வரப்படுவீர்கள். அடுத்ததாக தொண்ணூத்தி ஆறு, மண்ணறையில் வேதனைக்குரியவர்களுக்கு வேதனை உண்டு. முன்கர் நக்கீர் ஆகிய இருவர் மண்ணறையில் இறைவன் மற்றம் மற்றும் தூதர் குறித்து விசாரிப்பார்கள் என்று நம்பிக்கை கொள்கிறோம். இது குறித்து நபி மொழிகளும் நபி தோழர்களின் கூற்றுகளும் ஏராளமாக வந்துள்ளன. மண்ணறை என்றால் என்ன? அல்லாஹு தாலா இவ்வுலகுக்கும் மறு உலகுக்கும் நடுவில் இன்னொரு உலகை ஏற்படுத்தியிருக்கிறான். இந்த உலகம் மரணத்திற்கு பின்பில் இருந்து கியாமத் ஏற்படும் வரை இருக்கும். அந்த உலகிற்கு ஆலமுல் பர்சஹ், மண்ணறை உலகம் என்று கூறப்படும்.
கபர் என்றால் இந்த உலகம்தான் பொருளாகும். மனிதன் இறந்து அடக்கம் செய்யப்பட்ட பின் அல்லது அடக்கம் செய்யாவிட்டால் அவன் எந்த நிலையில் இறக்கிறானோ அந்த நிலையில் திடுக்கிடச் செய்யும் தோற்றம் உள்ள இரு வானவர்கள் அவனிடம் வருவார்கள். அவர்கள் கருப்பு நிறமும் நீல நிற கண்களும் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்களில் ஒருவருக்கு முன்கர் என்றும் இன்னொருவருக்கு நக்கீர் என்றும் கூறப்படும். முன்கர் நக்கீர் இருவரும் மரணித்தவரிடம் உனது இறைவன் யார், உனது மார்க்கம் எது, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி உனது கருத்து என்ன என்று கேள்விகள் கேட்பார்கள். மரணித்தவர் மூமினாக இருந்தால் எனது இறைவன் அல்லாஹ், எனது மார்க்கம் இஸ்லாம், இவர்கள் அல்லாஹ்வின் தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சரியாக பதில் கூறிவிடுவார். ஆக ஆக இந்த கேள்விகள் என் கபூர்ல கேட்கப்படும் என்பதை நம்பிக்கை கொள்ள வேண்டும். அடுத்து தொண்ணூத்தி ஏழாவது விஷயம், கபரானது ஒன்று சொர்க்கத்துடைய பூங்காவனமாக இருக்கும் அல்லது நரகத்துடைய படுகுழியாக இருக்கும். கபரில் நல்ல நிலைமைகளும் தீய நிலைமைகளும் ஏற்படும். இது நல்லோர்களுக்கு சொர்க்க பூங்காக்களில் ஒரு பூங்காவாகவும் தீயவர்களுக்கு நரக நெருப்பு குழிகளில் ஒரு குழியாகவும் இருக்கும். மேலும் கபரில் ஏற்படும் இன்ப துன்ப துன்பங்களை பற்றி அல்லாவிடம் அல்லாவின் தூதரிடமிருந்து பல அறிவிப்புகளில் கூறப்பட்டுள்ளது. நீங்கள் சிறுநீர் துளிகளிலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள். பொதுவாக கபருடைய வேதனை அதன் காரணமாகவே ஏற்படுகின்றது. அப்ப கபூரிலிருந்தே ஒரு மனிதனுக்கு நன்மைக்குரிய கூலியும் அதே போன்று பாவத்திற்குரிய தண்டனையும் ஆரம்பமாகி விடுவது என்பது அஹ்லுஸ் சுன்னத்துல் ஜமாஅத்துடைய கொள்கையாக இருக்கின்றது.
அப்படியே துவா.
ஆக கபருடைய விஷயங்கள் மலக்குமார்கள் விஷயத்தில் சரியான கொள்கையை விளங்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக.